இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சுவையான குடைமிளகாய் சாதம். டக்குன்னு ஒரு 10-15 நிமிஷத்தில் பண்ணிடலாம். குழம்பு, ரசம், பொரியல்னு செய்ய டைம் இல்லாத நேரத்தில் குயிக்காக ஒரு வெரைட்டி ரைஸு லஞ்சு பாக்ஸுக்கு டக்குன்னு செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். குடைமிளகாயில் நிறைய சத்துக்கள்லாம் இருக்குது. குடைமிளகாய் ரொம்ப ஹெல்த்தியானது. அடிக்கடி இதை உணவில் சேர்த்துக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இது ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியும் கூட. நீங்கள் இதை ஈஸியாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருளையும் பார்த்துடலாம். 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். குடமிளகாய் 3 கலரில் நான் வாங்கி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் 3 கலரில் கிடைக்கலைன்னா நீங்கள் எது கிடைக்குதோ அது வாங்கி நம்ம எடுத்து கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எல்லாமே நீல வாக்கில் கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். குடமிளகா க்ரீன் கலரில் ஒரு குடமிளகா, ரெட் கலரில் அரை மிளகா, எல்லோ கலரில் அரை மிளகா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி 2-3 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு நெய் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ பிரிஞ்சி இலை 1, பட்டை 2 துண்டு, அதோட ஏலக்காய் 2, ஸ்டார் அனீஸ் 1, இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுபட்டு வந்தோடனே நம்ம அடுத்தடுத்த பொருளை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயம் பெரிய சைஸ்லேயே நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கி வரணும். நம்ம சாதம் வடித்து கிளறத விட இந்த மாதிரி குக்கர்லேயே வச்சிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் சின்ன தக்காளியாக 3 தக்காளி எடுத்திருக்கேன். மீடியம் சைஸாக இருந்தால் 2 தக்காளி எடுத்தால் போதும். இப்போ நல்லா அதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம் தக்காளியை. தக்காளி நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்தோடனே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா பச்சை வாசனை போக வதங்கணும். தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கி குழஞ்சி வரணும். அந்தளவுக்கு நம்ம வதக்கி விட்டுறலாம்.
இப்போ மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற குடமிளகாயை சேர்த்துக்கலாம். நான் 3 கலரில் கிடச்சது, அதனால் வாங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை சேர்த்துக்கலாம். பச்சை கலர் கூட நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கலர் கலராக வாங்கி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா கலராக இருக்குல்ல, அதை பார்த்தாவே அவங்களுக்கு சாப்பிட்ணுன்னு தோணும். நல்லா சுவையாகவும் இருக்கும். நல்லா ஓரளவுக்கு வதக்கி விட்டுறலாம். இப்போ நான் 2 டம்ளர் அரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு சேர்த்துருக்கேன். நான் வீட்டில் சமைக்கிற அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பாசுமதி ரைஸ் கூட எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா இந்த மாதிரி அரிசி போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 2 டம்ளர் அரிசி இந்த டம்ளரில் சேர்த்துருக்கேன். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். 2 டம்ளருக்கு 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதே பாசுமதி ரைஸாக இருந்தால் நீங்கள் ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்தா போதுமானது. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். உப்பு பார்த்து இப்போவே கரெக்டாக சேர்த்துக்கணும். நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வந்தோடனே நம்ம மூடி போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக நம்ம கரம் மசாலா சேர்த்துருக்கோம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
இப்போ ஒரு கொதி வந்தோடனே நம்ம மூடி போட்டுடலாம். நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு விசில் வச்சிடலாம். விசில் வச்சு ஒரு 3 விசில் விட்டால் போதும். எங்கள் குக்கரில் நான் 3 விசில் தான் விடுவேன். நீங்கள் உங்கள் குக்கரில் சாப்பாட்டுக்கு எத்தனை விசில் விடுறீங்களோ அந்த மாதிரி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா 3 விசில் விட்டு எடுத்தாச்சு. சூப்பராக நல்லா பளபளன்னு குழையாமல் அடி பிடிக்காமல் நல்லா வந்திருக்கு. நல்ல வாசனையாகவும் இருக்குது. நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம மல்லி இலை கொஞ்சமாக மேலே தூவிக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை தூவி மறுபடியும் கலந்து விட்டுடலாம். ரொம்ப கலந்து விட வேண்டாம், குழஞ்சிரும். அதனால் ஓரளவுக்கு கலந்து விட்டால் போதும். இப்போ நம்மளுடைய குடை மிளகாய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. டக்குன்னு ஒரு 10-15 நிமிஷத்தில் குக்கரில் வச்சு விசில் விட்டால் போதும். லஞ்ச் பாக்ஸுக்கு ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். காலையில் சாப்பாடும் சாதத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம். நல்ல டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும். நீங்கள் எந்த மிளகாய் வேணாலும் வச்சு செய்யலாம். குடை மிளகாயில் 3 கலரும் சேர்த்து தான் செய்யணும்னு இல்லை. ஏதாவது ஒரு கலர் மிளகாய் கிடைச்சாலும் நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். வேண்டானே சொல்ல மாட்டாங்க, இன்னும் செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப அந்தளவுக்கு சுவையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.